இதுக்கு பேர் பால் கடம்பு. பசு கன்று குட்டி போட்ட உடனே மூன்று நாட்கள் நாலு நாட்களுக்கு வந்துட்டு அந்த சீம்பால்னு சொல்லுவாங்க. இன்றைய இளைஞர்களுக்கு இதை பற்றி எல்லாம் தெரியாது. ஆனால் இந்த சீம்பாலில் இருக்கிற சக்தி வந்து வேறு எதுலையுமே இருக்காது. இதில் வந்து பால் கடம்பு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டு முன்னாடியெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்பொழுது இது வியாபாரம் ஆயிடுச்சு. மக்கள் எல்லாருமே வந்துட்டு எங்கெல்லாம் பார்க்குறீங்களோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் அந்த அளவுக்கு சக்தி நிறைய இருக்குது. என்ன தேவையோ அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. இந்த வியாபாரி சொன்னது என்னென்னா, இதில் நாங்கள் ரெண்டு விதமாக செஞ்சுருக்கிறோம். ஒன்று சர்க்கரை, ஒன்று நாட்டு சர்க்கரை, எது வேணும்னு. நாங்கள் சொன்ன ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு. எவ்வளோ அழகாக கட் பண்ணி கொடுக்குறாரு பாருங்கள். மக்களே, இது மாதிரி எல்லாம் கிடைக்கிறப்ப வந்துட்டு வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப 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 ஆரோக்கியமானது இந்த கடம்பு. வந்துட்டு பால் கடம்பு வந்து கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த டி நகரை நான் பார்த்த உடனே வாங்கி சாப்பிடணும்னு தோணுச்சு. அப்போ என்னையே அறியாமல் இந்த க ஷாப் கீப்பர் சொன்னார், சர்க்கரை வேணுமா நாட்டு சர்க்கரை வேணுமான்னுட்டு. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க வந்து இது பண்ணி கொடுக்கறது வந்துட்டு நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. ஹெல்த்தியான ஃபுட்டு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் மூலிமா அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.